Welcome to our channel. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 2024வது வருடம் முழுவதும் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் காணப்போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். ஜனவரி முதல் ஜூன் வரை உள்ள காலகட்டத்தில் சுய முயற்சிகளில் முன்னேறுவீர்கள். தொழிலில் போட்டி பொறாமைகள் இருந்தாலும் அவற்றை சாதுரியமாக சமாளிப்பீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, தேவைக்கேற்ப பண உறவு இருக்கும். ஆசைப்பட்டவைகளை எப்படியாவது அடைந்து விடுவீர்கள். தொழில் நிமித்தமாக செய்யும் பயணங்களால் நன்மை அடைவீர்கள். அரசு வழியில் சந்தித்த சில சிரமங்கள் மறையும். குடும்பத்தில் நிம்மதி நிறையும். பெற்றோர்களின் ஆதரவை நல்ல முறையில் பெறுவீர்கள். பூர்வீக சொத்து விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் விலகும். பழைய கடன்களை திருப்பி அடைத்து அடமானத்திலிருந்து சொத்துக்களை மீட்பீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். தெளிந்த அறிவுடன் காரியமாற்றுவீர்கள். அனைத்து செயல்களிலும் நேர்மையாக இருப்பீர்கள். விருச்சிக ராசி நண்பர்களே, நண்பர்களுக்கும் தேவையான ஆலோசனைகளை கூறுவீர்கள். கடினமாக உழைத்து பாடுபட்டு உங்கள் காரியங்களை செய்து இரட்டிப்பு வருமானத்தை பெறுவீர்கள். இதனால் தொழிலில் நல்ல திருப்பங்களை காண்பீர்கள். பொதுநல பணிகளிலும் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். உங்களின் இரக்க சுபாவத்தினால் எளியோருக்கு இயன்ற உதவிகளை செய்வீர்கள். சிலர் புதிய வீடுகளுக்கு மாறுவீர்கள். சில நேரங்களில் மறைமுக எதிர்ப்புகள் ஏற்படும் என்பதால் எவரிடமும் வெளிப்படையாக பழக. விருச்சிக ராசி அன்பர்களே, ஜூலை முதல் ஆண்டு இறுதி வரை உள்ள காலகட்டத்தில் குடும்பத்தில் எதிர்பாராத சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு மழலை பாக்கியமும் உண்டாகும். எதிர்ப்புகள் அவ்வப்போது தலை தூக்கினாலும் கடைசி நேரத்தில் விடுபட்டு விடுவீர்கள். எதனாலும் உங்களின் செல்வாக்கு குறையாது. விருச்சிக ராசி அன்பர்களே, தேவைக்கேற்ப நண்பர்கள் உதவுவார்கள். பணவரவு நன்றாக இருந்தாலும் தேவையற்ற செலவுகளை குறைத்து கொண்டு சேமிப்பை அதிகரித்துக் கொள்வீர்கள். உடன் பிறந்தோரும் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். பழைய விரோதிகளும் உங்களுடன் நட்பு பாராட்டி உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வார்கள். நீண்ட நாளைய எதிர்பார்ப்பு ஒன்று நிறைவேறும் நேரம் இது. இந்த வருடம் நீங்கள் நினச்ச ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க உங்கள் கனவு நிறைவேற போகுது. விருச்சிக ராசி என்பர்களே, உங்கள் திறமைக்கு தகுந்த அங்கீகாரமும் கிடைக்கும். சட்ட பிரச்சனைகள் பெரிதாகாமல் பார்த்து கொள்வீர்கள். விருச்சிக ராசி என்பர்களை, வழக்குகளை விட்டு கொடுத்து சமரசமாக முடித்துக் கொள்வீர்கள். உங்களின் நுண்ணிய அறிவால் புதிய ஆற்றலை பெறுவீர்கள். குடும்பத்தாருடன் விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியை கூட்டிக் கொள்ளும் காலகட்டம் இது. விருச்சிக ராசி உத்தியோகஸ்தர்களை, கவனமாக பணியாற்றி உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவீர்கள். சக ஊழியர்களிடம் பிரச்சனை ஏற்படாத வண்ணம் கவனமாக நடந்து கொள்வீர்கள். அவர்களின் குறைகளையும் தீர்த்து வைப்பீர்கள். சிறப்பான ஊதியத்துடன் உயர் பதவி கிடைக்கும். அலுவலக ரீதியான பயணங்களால் உங்களுக்கு அனுகூலமான சிற்பங்களை காண்பீர்கள். விருச்சிக ராசி வியாபாரிகளே, வியாபாரிகள் தொடர் லாபத்தை காண்பீர்கள். அதிக முதலீடு செய்யாமல் வியாபாரத்தை பெருக்குவீர்கள். போட்டிகளையும் சாதுரியமாக சமாளிப்பீர்கள். உபரி வருமானத்தை எதிர்காலத்துக்கு சேமித்து வைப்பீர்கள். ஊழியர்களுக்கும் தேவையான பயிற்சிகளை வழங்குவீர்கள்.
விவசாயிகளே, விருச்சிக ராசி விவசாயிகள் நல்ல விளைச்சலை காண்பீர்கள். உங்களுக்கு பூமியால் லாபம் உண்டாகும். புதிய குத்தகைகள் உங்களை தேடி வரும். சுப நிகழ்ச்சிகளை நடத்துவீர்கள். வங்கி கடன்கள் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அரசியல்வாதிகளே, விருச்சிக ராசி அரசியல்வாதிகள் தேடி வரும் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வீர்கள். அதி தீவிர முயற்சிகளுடன் வேலைகளை துவக்குவீர்கள். வழக்குகளில் எதிர்பார்த்த திருப்பம் ஏற்பட்டு வெற்றிகள் கிடைக்கும். சிக்கல்களை சாதுரியத்துடன் சமாளிப்பீர்கள். அடிக்கடி பயணங்கள் செய்ய நேரிடும். கலைத்துறையினர், விருச்சிக ராசி கலைத்துறையினருக்கு அனுகூலமான திருப்பங்கள் உண்டாகும். பாராட்டும் பணமும் வந்து சேரும். சக கலைஞர்கள் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி தருவார்கள். ரசிகர்களும் உங்களாலான உதவிகளை செய்வார்கள். பெண்களை, விருச்சிக ராசி பெண்கள் தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். உடல் நலம் சீர்படும். குடும்பத்தில் உங்கள் அந்தஸ்து கௌரவம் உயரும். குழந்தைகளையும் சரியான வழியில் நடத்தி செல்வீர்கள். உறவுகளை மேம்படுத்திக் கொள்வீர்கள். குடும்பத்தில் நிம்மதியும் குதூகலமும் பூத்து குலுங்கும் நேரம் இது. மாணவர்களை, விருச்சிக ராசி மாணவர்களே, மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். விரும்பிய பாடப்பிரிவுகளில் சேர்வீர்கள். விளையாட்டிலும் பரிசுகளை பெறுவீர்கள். பெற்றோர் உங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவார்கள். பரிகாரம், விருச்சிக ராசி என்பவர்களை நீங்கள் பெருமாளை வழிபாட்டு வர உங்களது பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் 60% நற்பலன்களை தரப்போகிறது. 40% நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக கையாளணுமோ கையாண்டுக்கோங்க. யார்கிட்டையும் வெளிப்படையாக பேச வேண்டாம். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு எதிரிகள் விலகுவாங்க. ஆனால் நீங்கள் வெளிப்படையாக யார்கிட்டையும் ரொம்ப க்ளோஸாக பழகாதீங்க. லைட்டாக பட்டும் படாமல் இருந்தால் தான் உங்களுக்கு நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.